அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர்களே, முன்ன நம்ம பார்த்தோம், அல்லாஹ்வுடைய தூதர் நம்மக்கிட்ட ஏன் வந்தாங்க, நம்ம ஏற்றுக்கிட்டோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம். நம்ம புறக்கணிக்கிறவங்களாகவும் நிராகரிக்கிறவங்களாகவும் நம்ம இல்லை, ஏற்றுக்கிட்டோம். இப்போது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா, அல்லாஹ் சொல்கிறான், யுசக்கீஹிம் வ யு அல்லி முஹம்முல் கிதாப் வலிக்மா, வாழ்க்கையை தூய்மைப்படுத்துறதும் உங்களுக்கு வேதத்தை ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கறதுக்காக அப்படின்னு. யுசக்கீஹிம், இது இஸ்லாத்துடைய ஸ்பிரிட், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஃபிரௌன் இடத்துல போய் கேட்கப்பட்ட கேள்வியும் அதுதான். ஃபிரௌனே உனக்கு ஜகா, உனக்கு தூய்மையாகிறதுக்கு விரும்புகிறேன் நீனு அப்படின்னு சொல்லி தான் ஃபிரௌன் இடத்துலையும் கேட்கப்பட்டது. ஒரு அந்த ரசூலாவோட லைஃப்பில் ஒரு நபித்தோழர் பார்த்திங்கன்னா அவர்கிட்ட இஸ்லாத்தை பற்றி கேட்பார், எனக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்லுங்கள். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தலைவர்கள்கிட்ட இஸ்லாத்தை பற்றி எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அந்த தலைவர் ஏற்றுக்கிட்டால் அந்த குலமே ஏற்றுக்கும், அதில் அவ்வளோ இம்பேக்ட் இருந்தது. அதனால் அந்த ரொம்ப வேல்யூவான ஒரு இடம். அவர் வந்து தலைவர்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இவர் போய் அந்த இட அந்த டைமில் கேட்பார், எனக்கு சொல்லுங்கள் இஸ்லாத்தை பற்றி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னும் போது அல்லாஹ்வுடைய தூதர் முகத்தை திருப்புவார் இந்த பக்கம். ஏன்னா இந்த முக்கியமான டைம், இந்த டைமை இவர்கிட்ட நம்ம சொல்லிட்டோம்னா தலைவர்கள்கிட்ட சரியாக பேச முடியாதுன்றக்காக அப்படி திருப்புவார். ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் இந்த சகாபி பார்ப்பார், பா அவர் எந்த ரெஸ்பான்ஸும் சரியாக இல்லாததுனால திரும்ப போயிடுவார். ஆனால் இதை பற்றி அல்லாஹ் ரசூல்லாவுக்கு தெளிவாக புரிய வைக்கிறோம். இது சூரா அபச, இது நல்லா கவனிங்க, இஸ்லாத்துடைய ஸ்பிரிட் இது, இது ரொம்ப இதாக இருக்கும். அவர் கடுகடுத்தார், மேலும் திருப்பிக் கொண்டார். அவரிடம் அந்த அந்தகர் வந்தபோது அவர் தூய்மையாகி விடக்கூடும் ஜக்கா என்பதை நீர் அறிவீரா? அல்லது அவர் நினைவுபடுத்திக் கொள்வதன் மூலம் உபதேசம் அவருக்கு பயனளித்திருக்கலாம். தேவையை எவன் அலட்சியம் செய்கிறானோ நீர் அவன்பாலே முன்னோக்குகிறீர். ஆயினும் அவன் தூய்மையை அடையாமல் போனால், ஜக்கான்ற வார்த்தை வருது, உம்மீது குற்றம் இல்லை. ஆனால் எவர் உம்மிடம் விரைந்து வருவாரோ அல்லாவுக்கு அஞ்சியவராக அவரை விட்டும் பராமுகமாய் இருக்கிறீர். அவ்வாறல்ல, ஏனெனில் நல்லுபதேசமாகும். எனவே எவர் விரும்புகிறாரோ அவர் அதை நினைவில் கொள்வார். இதுதான் இந்த வாழ்க்கை தூய்மை, இதுதான் இஸ்லாம் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குது. தொண்ணூற்றி ஒன்றில் ஏழாவது வசனத்துலேருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் நல்லா சொல்லுவான், ஒன் நப்சி ஒமா சவ்வாஹா பல்ஹமஹா ஃபுஜுரா வ தக்குவா. நான் நப்சை வந்து இவனாக படைச்சிருக்கேன், அது விரும்புனா அது நல்லதுக்கும் தக்குவாக்கும் போகலாம், இல்லை அதை உடச்சி விட்டு எப்படி வேணால் வாழலாம் அப்படின்ற அந்த வாழ்க்கைக்குள்ளையும் போகலாம். கது அஃப்ல மன்சக்கா, எந்த நப்ஸை அதை வந்து பியூரிட்டி தூய்மைப்படுத்துச்சோ, அதோடைய ஆக்டிவிட்டீஸை சுத்தப்படுத்துச்சோ அது வந்து ஜெயிச்சிரும். ஒக்கது ஹாப மன்தசா, எந்த நப்ஸு வந்து அதை நசுக்கி அந்த எண்ணத்தை வந்து விட்டுச்சோ அது தோத்துருன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான். இது மனிதர்களுக்குள்ள அடிப்படையாக இருக்கிற எண்ணம். ஏன்னா இது இஸ்லாத்தை ஏற்று ஒரு ரசூல் வராங்க, அது ஒருத்தர் யாருக்கு உப உபயோகமாகும்னா இதுதான். அந்த நஃப்ஸு வந்து அல்லாஹ் படைத்த அந்த இயல்புலே இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஒவ்வொரு ஆன்மாவும் வந்து அதோட இயல்புல படைக்கப்பட்டது, அது அந்த இயல்புலே இருக்கும். பெற்றவங்க அந்த சூழ்நிலை காரணமாக அதோட இயல்பை விட்டு அது வெளியில் போகுது அப்படின்றதுக்காக அவர் சொன்னார். இது நம்ம அந்த நஃப்ஸை வந்து தக்குவாவுக்குள்ளே வச்சுருக்கும்போது ரசூல்லா கொண்டு வரக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து நமக்கு யூஸ் ஆகும். ஏன்னா ஒரு குரானில் ஒரு இடம் வரும், என்னென்னா அந்த தலைவர்கள் கேட்பாங்க, நீங்கள் அந்த தூதரை ஏற்றுக்கிட்டீங்களான்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் அவர் கொண்டு வந்ததை ஏற்றுக்கிட்டோன்னு. ஏன்னா எந்த தூதர் கொண்டு வந்த சம் விஷயங்களும் சரி, அவங்க அற்புதங்கள் இதெல்லாம் வந்து செகண்டரி தான். அது வந்து இஸ்லாத்துடைய நம்ம ஏற்றுக்கிறதுக்கான ரொம்ப இதானு கேட்டால் இல்லை. அது அவங்க கொண்டு வந்த விஷயங்கள் அது நம்ம மனசு ஒத்துக்கும், மனசாட்சி ஒத்துக்கும். ஆமாம் இது ஹக்கு தான், இது வந்து தப்பு கிடையாது, இதுதான் ஹக்கு அப்படி நம்ம மனசு ஒத்துக்கும். அது நம்ம உள்ளத்துக்கு தெரியும். அந்த தூய்மையான உள்ளம் நம்ம இருக்குன்னா அதை நம்மளால் ஈஸியாக ஐடி பண்ண முடியும். நம்மளால் மனிதர்களுடைய எல்லா வாழ்க்கை சம்பவங்களும் வந்து ஈஸியாக நம்மளே சரியான ஒரு முடிவுகளை எடுக்க முடியுமான்னு கேட்டால் இல்லை. அல்லாஹ் ஓரளவுக்கு நமக்கு அந்த தக்குவா கொடுத்துருக்கான் இயல்பில். ஆனால் முழுமையான நம்மளால் அந்த தக்குவாக்குள்ளே வர முடியாது. ஒரு அடிப்படையாக ஒரு விஷயமா சொல்கிறேன். மற்றவங்க வீடுக்குள்ளே நீங்கள் கதவை தட்டிட்டு போங்க, சலாம் சொல்லுங்கள், அவங்க வந்து திரும்ப அனுப்பிச்சிட்டா நீங்கள் போகாதீங்க, ரிட்டன் ஆகிடுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான். இதே மாதிரி இருபத்தி நாலில் முப்பத் முப்பது முப்பத்தொன்னில் பார்த்தீங்கன்னா, மூமீனான ஆடவர்களுக்கு நீர் கூறுவீராக, அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், தங்கள் வெட்கத்தலங்களை பேணி பாதுகாத்து கொள்ளட்டும், அது அவர்களுக்கு மிக பரிசுத்தமாகும். நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் செய்பவற்றை நன்கு தெரிந்தவன். இன்னும் மூமினான பெண்களுக்கும் நீர் கூறுவீராக, அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், தங்கள் வெட்கத்தலங்களை பேணி பாதுகாத்து கொள்ளட்டும், தங்கள் அலங்காரத்தை அதனின்று தெரியக்கூடியதை தவிர வெளியில் காட்டலாகாது. இன்னும் தங்கள் முற்றாணைகளால் அவர்கள் தங்கள் மார்புகளை மறைத்து கொள்ள வேண்டும். மேலும் தம் கணவன்மார்கள் அல்லது தம் தந்தையர்கள் அல்லது தம் கணவர்களின் தந்தையர்கள் அல்லது தம் புதல்வர்கள் அல்லது தம் கணவர்களின் புதல்வர்கள் அல்லது தம் சகோதரர்கள் அல்லது தம் சகோதரர்களின் புதல்வர்கள் அல்லது தம் சகோதரிகள் புதல்வர்கள் அல்லது தம் பெண்கள் அல்லது தம் வழக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்டவர்கள் அல்லது ஆடவர்களில் தம்முடன் அண்டி வாழும் ஆசையற்றவர்கள், பெண்களின் மறைவான அங்கங்களை பற்றி அறிந்து கொள்ளாத சிறுவர்கள் ஆகிய இவர்களைத் தவிர தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது.
இது ஒரு பேசிக்கான விஷயம். நீங்கள் எப்படி ட்ரெஸ் பண்ணணும், உங்கள் பார்வை எப்படி இருக்கணும், உங்களுடைய ஒரு ஒழுக்க மோரலிட்டியில் இது பேசிக்கான விஷயம். ஆனால் இதுலேயே மனித குலத்தில் எவ்வளோ ஒரு மாறுபட்ட கருத்து. முஸ்லீம் நம்ம இது வந்து தூய்மையான வாழ்க்கை நடைமுறைன்றோம். இஸ்லாம் இல்லாதவங்க பெண்களை நீங்கள் அடிமைப்படுத்தி வைக்கிறீங்க அப்படின்றாங்க. மனிதனால் ஒரு லிமிட்டுக்குள்ளே தான் தக்குவாக்குள்ளே கொண்டு வர முடியும். ஆனால் முழுமையான இது அவனுக்கு அந்த நாலேஜே கொடுக்கப்படலை. இது அல்லாஹ் இதை சொல்லுவான் ரெண்டு இருபத்தொன்னில், யா யுவன் நாஸ் அபுது ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லல்லக்கும் தத்தக்கும். மனிதர்களே, நீங்கள் உங்கள் ரப்புக்கு அடிப்பணியுங்க, நீங்கள் வந்து ஒரு செக்யூர் லைஃப், ஒரு தக்குவாவான ஒரு லைஃப்குள்ளே நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்ம சொல்லுவான். அது அல்லாஹ்வுக்கு அடிப்பணியிறது மூலமாக தான் நம்மளால் முழுமையான ஒரு செக்யூர் லைஃப்பில் நம்ம பாதுகாப்பான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்ம போக முடியும். போன நூற்றாண்டில் தப்புன்னு இருந்தது இந்த நூற்றாண்டில் சரின்னு இருக்குது. பெண்கள் வய வயசானும் போது அவங்க குழந்தை பெற்றுக்கிறது, இல்லை அவங்க கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு அருவருப்பாக பார்க்கப்பட்டது. பெண் குழந்தைகளை கொல்றது அது அவங்க ஒரு பியூரிட்டியாக பார்த்தாங்க. ஆனால் காலம் மாற மாற மனிதர்கள் வந்து சரின்னு சொல்கிறது தப்புன்றாங்க, தப்புன்னு சொல்கிறது சரின்றாங்க. ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே அவங்களால வர முடியாது. அல்லாஹ்வுக்கு அடிபணிறதன் மூலிமா நம்மளால் அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். கடமையான விஷயங்கள் மூலிமா அல்லாஹ் நம்ம சில இதை பியூரிட்டி பண்ணுறோம், ஜக்கா தூய்மைப்படுத்தணும். தொழுகை உதாரணமாக தொழுகை பார்த்திங்கன்னா, தொழுகை மானக்கேடான விஷயங்களை விட்டு உங்களை பாதுகாக்கும். நம்ம தொழுகிறது மூலிமா இந்த விஷயங்கள் தப்பு தப்பான விஷயங்கள்லேருந்து நம்மளால் பாதுகாக்க முடியும். கடமையான நோன்பு விஷயங்கள்லேருந்து நம்ம பாதுகாக்கலாம். நோன்பு நமக்கு தக்குவாவை கொண்டு வரும். நோன்பு பற்றி அல்லாஹ் சொல்லும்போது உங்களுக்கு அது நான் தக்கு தக்குவாவுக்காக தக்குவாவை நீங்கள் கொண்டு வரணும் நோன்பு அப்படின்றத அல்லாஹ் சொல்கிறான். ஸ்மோக் பண்ணுறாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, இன்னும் பேட் ஹேபிட்ஸ் நிறைய இருக்குது. இவங்களாம் வந்து நோன்பு வைக்குவாங்க. நோன்பு வச்சா அதுலேருந்து அவங்க அந்த பேட் ஹேபிட்ஸ்லேருந்து வெளியில் வரலாம். இன்னும் ஈத்திகாஃப் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. இது ஈத்திகாஃப் சிஸ்டம் பத்து நாள் உட்காரலாம், இருபது நாள் உட்காரலாம். இது பள்ளிவாசலுக்குள்ளேயே உட்காந்து அந்த பேட் ஹேபிட்ஸ் இருக்கிறவங்க இவங்களெல்லாம் வந்து அந்த கெட்ட பழக்கத்துலேருந்து வெளியில் கொண்டு வரலாம். இது மாதிரி இஸ்லாம் நமக்கு நிறைய வழிமுறைகளையும் கற்றுத்தருது. ஒருத்தனை வந்து நம்ம பியூரிட்டி அவன் அவனோட இதை வந்து கெட்ட இதை விட்டுட்டு நல்ல வழியில் கொண்டு வரதுக்காக இந்த மாதிரி சிஸ்டம் நம்ம இஸ்லாத்தோட இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும். இன்னும் ஜக்காத் இதை பற்றி சொல்லும்போது அந்த ஜக்காத்துன்ற வார்த்தையே தூய்மை தான். அந்த ஜக்கான்ற அந்த வேர்ட்லேருந்து தான் இது வருது. இது செல்வம்ன்றது வந்து எனக்கு மட்டும்தான், நான் சம்பாரிச்சது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நம்ம அதை பங்க் பண்ணி வைக்காமல் நம்ம வருஷம் வருஷம் அதுலேருந்து ஜக்காத்துன்னு ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ் அமௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அது நம்ம அல்லாவுக்கு பயந்து வெளியில் எடுத்து கொடுக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்து கொடுங்கன்றது சேர்ந்து அல்லாஹ் சொல்கிறான். இது அவ்வளோ முக்கியமான விஷயம். இது இஸ்லாத்தோட பில்லர்ஸ்.
இது நம்ம பண்ணும்போது செல்வத்துடைய தேக்க நிலை, சமுதாயத்தில் வந்து செல்வத்துடைய தேக்க நிலை இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான ஒரு பொருளாதாரத்தை நம்மளால் கட்டமைக்க முடியும். இதை பற்றி இஸ்லாம் சொல்லுது. பதினெட்டில் பத்தொம்போது அந்த குகைவாசிகள் சொல்லுவாங்க, ஒரு வெள்ளி நாணயத்தை கொண்டு போங்க, போய் ஜக்கா அந்த ஃபுட்டு வாங்கிட்டு வாங்க, அந்த தூய்மையான ஃபுட்டு வாங்கிட்டு வாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கத்துறாங்க, என்ன ஃபுட் சாப்பிட்ணும், எப்படி சாப்பிடணும், உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஃபுட்டு சாப்பிடுங்க, மந்தமாக இருக்கிற மாதிரி இது வேணாம், ஆறு வயிறு சாப்பிடுங்க, கால் வயிறு தண்ணி தண்ணி குடிங்க, கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக விடுங்க. இது மாதிரி நமக்கு நடைமுறைகள் எல்லா விஷயங்கள்லையுமே பேசிக்லேருந்து நமக்கு பெரிய விஷயங்கள் வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கத்துறாங்க. வாழ்க்கையுடைய எல்லா தூய்மையான நடைமுறைகளும் நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுது. நம்ம எல்லா ஆக்டிவிட்டீஸும் நம்ம சரி பண்ணுறோம். இதை பற்றி சொல்லும்போது தங்களை பர் இதை பற்றி சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறான் நாலு நாற்பத்தொம்போதில், தங்களை பரிசுத்தப்படுத்துகிறவர்களை நீர் கவனிக்கவில்லையா? மாறாக அல்லாஹ் தான் நாடியவர்களை பரிசுத்தப்படுத்துகிறான். இங்கே யாருமே ஒரு சுத்தமானவங்க அப்படின்னலாம் கிடையாது. மனிதர்கள் பொதுவாக தப்பு செய்யக்கூடியவங்க. அவங்க தப்பை அதிலே நினச்சிருக்காமல் அதை விட்டு வெளியில் வர்றது தான் மனிதனுக்கு உண்டான இயல்பு. அல்லாஹ்வுக்கு பயந்து நம்ம நம்ம வாழ்க்கையை வந்து தூய்மையான ஒரு வாழ்க்கையாக வாழும்போது அல்லாஹ் மன்னிக்குவான், நமக்கு தூய்மையான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்மளை கொண்டு போவான். யூனுஸ் யூசுப் நபி யூசுப் நபி சொல்கிறாரு, நான் என் மனதை தூய்மையானது என கூறவில்லை. நிச்சயமாக நப்சுல் அம்மாரா பாவத்திற்கு அதிகம் தூண்டக்கூடியது, அல்லாஹ் அருள் புரிந்தவர்களை தவிரன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. நப்சு பொதுவாகவே தீமைக்கு தூண்டக்கூடியது தான். அது அல்லாஹ்வுடைய அருள் இருக்கும்போது நம்ம அந்த தீமையிலிருந்து வெளியில் வருவோம். நம்மளால் அந்த தீமையிலிருந்து முழுமையாக வெளியில் வரக்கூடிய அளவுக்கெல்லாம் இது இல்லை. நம்ம பேசிக்காக தப்பு செய்யக்கூடியவங்க தான். பொதுவாக இன்றைக்கி மனிதர்கள் இயல்பே அவங்க தப்பு செய்கிறவங்க தான். அதனால் நம்ம அந்த தப்பை விட்டு வெளியில் வரணும். இதுதான் நம்மளுடைய இது. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன சம்பவம். அது நபித்துவம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அவர் இரவில் அவருடைய நண்பர்கள் கூட ஒரு சபைக்கு போவார். அது சபை வந்து சரியில்லை, ஒரு கெட்ட சபை. ஆனால் அல்லாஹ் வந்து அந்த இடத்துல அவருக்கு தூக்கத்தை கொடுத்து அவர் அந்த தீமையான செயலிருந்து பாதுகாப்பான். தொடர்ந்து நம்ம அல்லாஹ்வுடைய கான்டாக்டில் இருக்கும்போது, அல்லாஹ்வுடைய நெருக்கத்துக்கு நம்ம தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது வரக்கூடிய ஆபத்துகள், அந்த தீமைகள், இதிலிருந்தெல்லாம் வந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். இந்த மாதிரி பாதுகாப்பான். அப்புறம் you Yusuf நபி அவருடைய அந்த சம்பவம் கூட தெரியும். அந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், நான் ஒரு சான்றை கொடுத்து அவரை நான் பாதுகாத்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறான். மனிதனோட இயல்பு அல்லாஹ் அல்லாஹ் நம்மளை ஒரு தீமையிலிருந்து பாதுகாக்கணும்னா நம்ம தொடர்ந்து அல்லாஹ் கிட்ட அந்த கான்டாக்ட்குள்ளே போகும்போது நம்மளை தீமைகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். தங்களை பரிசுத்தப்படுத்துகிறவர்களை நீர் கவனிக்கவில்லையா? மாறாக அல்லாஹ் தன் நாடியவர்களை பரிசுத்தப்படுத்துகிறான். தூய்மைக்கு கூலி. இதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தூய்மைப்படுத்தும் போது தூய்மையானவர்களுக்கு என்ன கூலின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இருபது எழுபத்தஞ்சில், ஆனால் எவர்கள் மூமினாக சாலியான செயல் செய்தவர்களாக அவனிடம் வருகிறார்களோ அவர்களுக்கு மேலான பதவிகள் உண்டு, என்றென்றும் நிலைத்திருக்கும் சோனபதிகள் உண்டு, அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அவற்றில் அவர்கள் என்றென்றும் வசிப்பார்கள். இதுவே தூய்மையானவர்களின் கூலியாகும்.
இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான் தூய்மையானவர்களுக்கு கூலியை பற்றி, தொண்ணூற்றி ரெண்டில் பதினாலுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும். ஆதலில் கொழுந்து விட்டெரியும் நெருப்பை பற்றி நான் உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறேன். மிக்க துர்பாக்கியம் உள்ளவனை தவிர எவனும் அதில் புகமாட்டான். எத்தகையவன் என்றால் அவன் பொய்யாக்கி முகம் திருப்பினான். ஆனால் பயபக்தி உடையவர் தாம் தொலைவிலாக்கப்படுவார். தம்மை தூய்மைப்படுத்தியவராக தம் பொருளை கொடுக்கிறார். மேலும் தாம் பதில் பிரக உபகாரம் செய்யாதிருந்தும் மகா மேலான தம் இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடியே தானம் கொடுக்கிறார். வெகு விரைவிலேயே திருப்தி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். நம்ம வாழ்க்கையை தூய்மைப்படுத்தணும். எதுக்காகனா அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக, அல்லாஹ் நமக்கு மறுமையில் கொடுக்கக்கூடிய அந்த மேலான ஒரு நற்கூலிக்காக நம்ம வாழ்க்கையை இங்கே தூய்மைப்படுத்தணும். இங்கே தூய்மைப்படுத்துறது மூலிமா நமக்கு இந்த துனியாவிலையும் ஹைர் நல்லது, ஆகிரத்துலேயும் ஹைர் அது நல்லது. இன்ஷா அல்லாஹ் ஜக்காவை பற்றி இது ஒரு பேசிக்கான ஒரு இது. குரான் முழுக்கமாகவே நம்ம வாழ்க்கையை தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த இது இருக்கும். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.